திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பூளவாடி சாலை திருவள்ளுவர் தெருவில் வசித்து வரும் வாழும் வள்ளுவர் குலம் இளைஞர் நலசங்கத்தைச் சேர்ந்த ஒரு பிரிவினருக்கும் அதே பகுதியில் வசித்து வரும் திருவள்ளுவர் குலச்சங்கம் திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றத்தை சேர்ந்த மற்றொரு பிரிவினருக்கும் இடையே பொங்கல் விழா மற்றும் திருவள்ளுவர் பிறந்தநாள் விழா கொண்டாடுவதில் கருத்து வேறுபாடு இருந்துள்ளது. இருவரும் அந்தோணியார் அரசு உதவி பெறும் பள்ளி எதிரே உள்ள பொது வளாகத்தில் பொங்கல் விழா போட்டிகளை இரு பிரிவினரும் தனித்தனியே நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு தாராபுரம் டிஎஸ்பி கலையரசன் தலைமையில் எஸ் ஐ விஜயபாஸ்கர் முன்னிலையில் இரு தரப்பினரும் எந்த நாட்களில் எந்த நேரத்தில் போட்டிகள் மற்றும் விழாக்கள் நடத்த வேண்டும் என பட்டியலிட்டு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா மற்றும் பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளை ஒரு பிரிவினரான திருவள்ளுவர் குலச்சங்கம் திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றத்தை சேர்ந்த நபர்கள் நடத்தி வந்தனர். இதில் மற்றொரு பிரிவான வாழும் வள்ளுவர் குலம் இளைஞர் நல சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்த கோரி மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இரு பிரிவினர்களுக்கும் இடையே வாய் சண்டை இட்டுக் கொண்டனர். இதில் ஒரு பிரிவினர் மற்றொரு பிரிவினரை ஒருமையில் பேசியதாக கூறி தாராபுரம் காவல் நிலையத்தை ஆண்கள் பெண்கள் என நூறுக்கும் மேற்பட்டோர் தங்கள் குல பெண்களை ஒருமையில் பேசியதாகவும் அவ்வாறு பேசிய மற்றொரு பிரிவில் உள்ள நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையம் முன்பு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் காவல் நிலையம் முன்பு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இடத்திற்கு போலீசார் நேரில் சென்று விசாரணை நடத்தி உண்மை எது என தெரியும் பட்சத்தில் ஒருமையில் பேசிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தருவதாக போலீசார் வாக்குறுதி அளித்தனர்.
சார், நாங்க வருஷம் வருஷம் அந்த இடத்துல வந்து எண்பது வீடு குடும்பம் தான் நடத்துறோம்.
ஏய், யாரும் குடைச்சல் கொடுக்க கூடாது. நீ பொய் சொ- நீ நீ- அதாவது நீ சும்மா சொல்லிடக்கூடாது. இது ரெண்டு போலீஸ் நான் அங்கேயே போட்டு பார்த்துட்டு இருக்கிறேன், புரியுதா? குடைச்சல் கொடுத்தா முதல்ல அவங்க கேட்பாங்க. போலீஸ் அங்க போட்டிருக்கோமா இல்லையா? மத்த தெருவுக்கு எங்கேயுமே போலீஸ் கிடையாது. நம்ம தெருவுல போலீஸ் நம்ம முதல்ல சங்கடப்படணும். என் தெருவுல போலீஸ் நின்னு என்ன பார்த்துட்டே இருக்கு, சங்கடப்படணும். அதை தீர்க்கறதுக்கு என்னவோ அதை பண்ணுங்க. இப்ப பெட்டி இதை பெட்டிஷன் பெட்டிஷன் கொடுங்க. தாலுகா ஆபீஸ்ல இருந்து இந்த வாரத்துல பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுக்கலாம். நாளைக்கு என்னங்கிறத பெட்டிஷன் கொடுத்துட்டு போங்க. நான் மேல கேட்டுட்டு சொல்றேன், சரியா?
இதனைத் தொடர்ந்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட திருவள்ளுவர் குலச்சங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கிருந்து தற்காலிகமாக கலைந்து சென்றனர். ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இரு பிரிவினர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலால் தாராபுரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.